நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய இந்த bathroom பிவிசி டோர் பார்த்திங்கன்னா சில நாட்கள்லேயே வந்து தொய்வடைஞ்சிரும். அதாவது கீழே இறங்கி பூட்ட முடியாத மாதிரி இருக்கும், தாளும் போட முடியாத அளவுக்கு இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிவிசி டோரில் மேல் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு கார்னர்லையும் ஒரு எல் பீஸ் ஒன்று வச்சுருப்பாங்க. அதில் தான் ஸ்க்ரூ பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்க்ரூ லூஸ் ஆயிடுச்சுனாவோ இல்லை அந்த எல்லு வந்து கட் ஆயிடுச்சுனாவோ உங்களால் பூட்ட முடியாது, இந்த தாளும் போட முடியாது. இதில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் அந்த ஸ்க்ரூ லூஸ் ஆனதை. இப்போ அதை நம்ம கழட்டுறதுக்கு இந்த சைடில் இருக்கிற எல்லா எல்லா ஆங்கிள் மாதிரி இருக்கக்கூடிய இந்த கீழுங்கிறத நம்ம கழட்டி எடுத்துடலாம். கழட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த டோர் தனியாக வந்துடும். டோரை கழட்டும் போது பார்த்தீங்க அப்படின்னா கீழேருந்து தான் மேலே கழட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த மேலே இருந்த கார்னரில் பாருங்கள் பிஞ்சிக்கிட்டு வந்திருக்கிறத. ஸோ அந்த எள்ளு வந்து நல்லா இருக்குது, ஸ்க்ரூ மட்டும்தான் பிடுங்கிருச்சு. இதுக்கு ஒரு வாஷர் போட்டு ஒரு பிளாக் ஸ்க்ரூ வந்து அந்த ஹோல்ஸுக்கு பக்கத்துலேயே வந்து நம்ம இதில் ஸ்க்ரூ அடிச்சிடலாம். அதே போல் சேஃப்டியாக இருக்கணுங்கிறக்காக இந்த மூலையிலையும் ரெண்டு கார்னர்லையும் வந்து ஸ்க்ரூ பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஸ்க்ரூ பண்ணதை நீங்களே பார்த்துருப்பீங்க எந்த மாதிரி ஸ்க்ரூ அடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத. அதே மாதிரி இந்த பிவிசி டோரில் பார்த்தீங்கன்னா கார்னர் ஃபுல்லாமே ஒரு ஃப்ரேம் மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பாங்க பிவிசிலேயே. அதில் எங்கெல்லாம் லூஸ் இருக்குதோ இந்த மாதிரி வந்து டைட் பண்ணி ஒரு ஸ்க்ரூ ஒன்று அடிச்சிருங்க. லூஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரூ அடிங்க, இல்லைன்னா டைட்டாக இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே விட்டுடலாம். ஸ்க்ரூ அடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த ஃப்ரேம் வந்து பக்காவாக உட்காந்துக்கிறோம். இப்போ நம்ம வந்து டோரை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். டோரை ஃபிக்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். கழட்டும் போது கீழேருந்து மேலே கழட்டணும். ஸோ இதுதான் வந்து பிவிசி டோரோட மெத்தேடு. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற இந்த பிவிசி டோரில் இது மாதிரி சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்டு தான் வரும், மற்றபடிக்கு வேறு எதுவும் வராது. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக போயிட்டு வருது அப்படிங்கிறது. அதே சமயத்தில் பாருங்கள் இந்த தாளம் வந்து எவ்வளோ ஈஸியாக நம்ம போட முடியுது அப்படிங்கிறது. நம்ம வீட்டில் இருக்க பிவிசி டோரில் இந்த மாதிரி சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்கள் தான் வரும். அதை நம்ம வீட்டில் இருந்தே எப்படி சரி பண்ணலாங்கிறது தான் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.